உங்கள் பிஸ்னஸில் இப்படிலாம் கிடையவே கிடையாதுன்னு இருக்கும் பாருங்களேன். அந்த மாதிரி கிரியேட்டிவிட்டியை தேவன் உங்கள் கூட நின்று கொண்டு வருவார். புத்தம் புதிதானதை கொண்டு வருவார். வழக்கமானதிலே புதியதை கொண்டு வருவார். ஹோ, இப்படி டீச் பண்ண முடியுமா? அப்படி ஒரு புது விதத்தில் நீங்கள் டீச் பண்ணுவீங்க. இப்படி எழுத முடியுமா அப்படின்னு ஒரு புது விதத்தில் நீங்கள் எழுதுவீங்க. இல்லை இப்படி வந்து இந்த பொருளை தயாரிக்க முடியுமா அப்படின்னு யோசிக்கிற ஒரு புது விதத்தில் அந்த பொருளை நீங்கள் தயாரிக்கும்படி ஆண்டவர் செய்வார். கடவுள் வந்து புதுமைகளின் தேவன் பாருங்களேன். புதுசு புதுசாக இறக்கிடுவார். இந்த உலகத்தில் இன்னைக்கு தொழில் உலகத்தில் ஒருவர் தாக்கு பிடிக்க வேண்டும் என்றால் அவர் வந்து எப்போவுமே அப்டேட் பண்ணக்கூடியவராக இருக்கணுன்றாங்க. அப்போ அதுக்கு ரொம்ப முக்கியம் புதுமைகள் அப்படின்றது ரொம்ப முக்கியம். நான் சொல்கிறேன், கடவுளோடு ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு தொழில் முதலாளிகளாய் நீங்கள் இருப்பீங்கன்னா நான் சொல்கிறேன், தினமும் புதுமை உங்களுக்கு பரிசாக வந்து சேரும். ஏனென்றால் காலை தோறும் அவர் கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. நேத்தைக்கு இருந்த Grace வேற, இன்னைக்கு இருக்கிற Grace வேற. இந்த ரேஸுக்கு தேவையான Grace இருக்குன்ற நான். இது ஒரு பெரிய ரேஸ் தான், but you have a grace. அந்த நியூ திங்ஸ், அந்த நியூ தாட்ஸ் அதெல்லாம் உங்களுக்கு அவர் கொடுக்க ஆரம்பிப்பார். எஸ், பெற்றுக்கொள்ளுங்கள். அப்போ இதெல்லாம் நீங்கள் இந்த புரிதலோடு செயலாக்கம் ரொம்ப அவசியமாக இருக்குது. போய் ஒரு காரியத்தை துவங்குங்க, ஒன்றை செய்ய ஆரம்பிங்க. ஆண்டவர் அதை வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் அதில் உங்களுக்கு வெற்றியை தருவார்.